காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த சில நாட்களாக பெரியவருடைய வாழ்க்கையில் பெரியவரோடு ரொம்ப நெருக்கமாக இருந்த சீடர்கள் இருவரை பற்றி, அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வை பற்றி சிந்தித்தோம். பெரியவரோடு இன்னும் நிறைய தொண்டர்கள் நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றியும் நான் வரப்போகும் காலங்களில் பகிர்ந்து கொள்வேன். சற்று மாறுதலாக இன்றிலிருந்து சில நுட்பமான செய்திகளை, குறிப்பாக தெய்வங்கள் குறித்த சில நுட்பமான சிந்தனைக்குரிய செய்திகளை பெரியவர் வாயிலாக நாம் சிந்திக்க இருக்கிறோம். குறிப்பாக முருகப்பெருமானை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். முருகப்பெருமான் என்று சொன்ன மாத்திரத்தில் சிவமைந்தன், சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த சிவமைந்தன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உடனே நினைவுக்கு வரும். அடுத்து முருகனுக்கு இருக்கக்கூடிய பல பெயர்கள், அவைகளெல்லாம் நினைவுக்கு வரும். அப்புறம் அவன் கையில் இருக்கக்கூடிய வேல், அது நம்முடைய நினைவுக்கு வரும். அப்புறம் அவன் குடிகொண்டிருக்கக்கூடிய தலங்கள் நினைவுக்கு வரும். குறிப்பாக அறுபடை வீடு நமக்கு நினைவுக்கு வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்க்கடவுள் அப்படின்னு அவனை போற்றுவதும் நம் நினைவுக்கு வரும். இந்த முருகப்பெருமானுடைய பெருமைகளை பெரிதும் பாடியவர் அருணகிரிநாதர். அப்படி அவர் பாடிய நூலுக்கு பெயர் திருப்புகழ். அருணகிரிநாதர் திருப்புகழை மட்டும் பாடவில்லை, கந்தர் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனின் பெயராலே பல பாடல்கள் பாடியிருக்கிறார். அவைகள் எல்லாமே முருகனுடைய பெருமைகளையும் அருமைகளையும் நமக்கு எடுத்து சொல்லுபவை. முருகனை பற்றி இப்படி நமக்கு நாம் வாழ்ந்த காலத்தில் நம் காதில் விழுந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு நாம் இப்படியெல்லாம் யாராவது கேட்டால் சொல்ல முடியும். இதையெல்லாம் கடந்து ரொம்ப நுட்பமாக முருகனை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு சில சங்கதிகள் இருக்கின்றன. பழனி அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் அங்கே ஆண்டியின் கோலத்தோடு கையில் வேலுக்கு பதிலாக தண்டம், தண்டம் என்று சொன்னால் மூங்கில் கழி, ஒரு கோல் பிடித்து கொண்டு சன்னியாசியாக அவன் காட்சி தந்த கோலம் நினைவுக்கு வரும். திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கல்யாண கோலம் நினைவுக்கு வரும். தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட மாப்பிள்ளை கோலம். சுவாமிமலை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பனுக்கே உபதேசம் செய்த, பிரணவ மந்திர உபதேசம் செய்த ஒரு குருவினுடைய நிலை நமக்கு நினைவுக்கு வரும். திருச்செந்தூர் எனும் பொழுது சூரனை சம்ஹாரம் செய்த வீரனாக முருகன் நம் நினைவுக்கு வருவான். திருத்தணி அப்படின்னு சொல்லும் பொழுது வள்ளியை மணம் புரிந்த நிலையில அவன் குளிர்ச்சியாக தணிந்து நின்ற இடம் அப்படிங்கிற நிலையில் திருத்தணிகை நமக்கு நினைவுக்கு வரும். இப்படி ஒவ்வொரு தலம், அந்த தலத்தை தொட்டு அவன் செய்த லீலை, அந்த லீலைக்கு பின்னால் இருக்கிற ஒரு புராணம், சம்பவம், இதெல்லாம் நமக்கு வரிசையா நினைவுக்கு வரும். இது போக நிறைய மலை மேலே முருகனுக்கு ஆலயங்கள், அவனுக்கு பல பெயர்கள். கந்தன், முருகன், சுப்பிரமணியன், வேலன், அழகன், குமரன், இப்படி அவனுக்கு பல பெயர்கள். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு பெயர் சரவணன். இப்ப அந்த பேர் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு காரணம். முருகு என்றால் அழகு, அவன் ரொம்ப அழகானவன், அதனால முருகன் பேரு. ஸ்கந்தம் அப்படின்னு சொன்னாக்கா அடங்கி இருத்தல், அவனுக்குள் எல்லாம் அடங்கி இருக்கிற காரணத்தினாலே அவனுக்கு ஸ்கந்தன் அப்படின்னு பேரு. சுப்பிரமணியன் அப்படின்னு சொன்னாக்கா சுபம், சுபத்தையே ஆபரணமாக, பிரம்ம அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அதற்குள்ள இருக்கு. பிரம்மமயமானவன், பிரம்மனுக்கே உபதேசம் செய்தவன், சுப பிரம்மத்தை ஆடையாக அணிகலனாக அணிந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணியன்கிற பெயருக்கு பின்னால ஒரு காரணம். வேலன்னா கையில் வேல் வைத்துக் கொண்டிருப்பவன். தண்டபாணி அப்படின்னு சொன்னா கையில் தண்டத்தை வைத்து கோலை பெற்று கொண்டிருக்கின்றவன். இப்படி ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு காரணம், அதை தொட்டு ஒரு காரியம். அப்படின்னா சரவணன் அப்படிங்கிற பேர் இருக்கு இல்லையா, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருள் என்ன, அதைத்தான் பெரியவர் ரொம்ப அழகா சொல்றார். அது மட்டுமல்ல, இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது பல அரிய சங்கதிகளையும் சொல்கிறார். மிகச்சரியாக 9000 வருடம் முன்பு இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு மகான், அந்த மகானுக்கு பெயர் முருகன்.
அவர்தான் சரவணனாக காலத்தாலே போற்றப்பட்டார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஒரு சம்பவம், ஒரு கதையும் உண்டு. தமிழ் மொழியை வடிவமைத்ததனாலே தமிழ் கடவுள். உயிரெழுத்துக்கள் 12, அ ஆ இ ஈ உ ஊ. அவனுக்கும் 6 முகம், 6 2 12 கண்கள். அது போக கரங்கள். ஆக 6 முகம், 12 கரங்கள், அவைகளை சேர்த்தால் 18, 18 மெய்யெழுத்து. ஆக உயிரெழுத்து மெய்யெழுத்து இவைகளுடைய வடிவாக விளங்குகின்ற காரணத்தினாலே அவன் தமிழ் கடவுள். அவனுக்கு மூப்பே கிடையாது, மூப்பை வென்றவன், அதனால அவனுக்கு குமரன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சரவணன் அப்படிங்கிற பேருக்கு வரும் பொழுது சரம் அப்படின்னு சொன்னா மூச்சை குறிப்பது. சரத்தை வயப்படுத்துதல் அப்படின்னு சொன்னா மூச்சை கட்டுப்படுத்துதல், தன்வயப்படுத்துதல், நிலைப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். இந்த மூச்சுல தான் எல்லாமே இருக்கு. வெளியிலிருந்து நமக்குள் வந்து போய்விட்டு போகிற ஒரே ஒரு விஷயம் காற்று. இந்த காற்று நின்று போனால் நாம் அசைவதும் நின்று போகிறது, நம்மை பிணம் என்று சொல்ல தொடங்கி விடுகிறார்கள். உலக தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு காற்றை வைத்துத்தான், பிரபஞ்ச தொடர்பு அப்படிங்கிறது காற்றை வைத்துத்தான். அப்போ காற்று நின்று போவது தான் உயிர் பிரிவது அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. அப்படி உயிர் பிரிந்த மாத்திரத்திலே உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணம் நீங்கி ஜில்லிட்டு விடுகிறது. அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் இந்த உடம்புக்கு நடக்கிறது. ஆக காற்று தான் எல்லாம். அந்த காற்றை வசப்படுத்தித்தான் முனிவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் தங்களுடைய உடம்பை பேணினார்கள். நாம் அனிச்சையாக மூச்சு விடுகிறோம். இந்த மூச்சு எவ்வளவு ஆழத்திற்கு உள்ளே போகிறது அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது 18 அங்குலம் அந்த மூச்சு உள்ளே போகிறது. என் பேச்சை நீங்கள் கேட்கும் பொழுது 12 அங்குலம் உங்களுக்குள்ளே போகிறது. நான் ஓடும் பொழுது அதே மூச்சு 24 அங்குலத்திற்கு எனக்குள்ளே போகிறது. நான் பல வகை காரியங்களை செய்யும் பொழுது மூச்சு காற்றுக்குள்ளே மாற்றம் ஏற்பட்டு அதனுடைய அங்குல அளவு அதிகரிக்கிறது. இதில் மிக அதிக அளவு காற்று எப்பொழுது நமக்குள்ளே நுழைகிறது என்று சொன்னால் புணர்ச்சியின் பொழுது, ஒரு பெண்ணை புணரும் பொழுது.
64 அங்குலத்திற்கு காற்று உள் செல்வதாக சித்தர்கள் கணக்கிட்டிருக்கிறார்கள். எத்தனைக்கு எத்தனை அங்குலம் கூடுகிறதோ அத்தனைக்கு அத்தனை ஆயுள் குறைவு. எத்தனைக்கு எத்தனை அங்குலம் குறைகிறதோ அத்தனைக்கு அத்தனை ஆயுள் அதிகம். அதனால எந்த காரியமும் மாற்றாமல் அமர்ந்த நிலையில் நாம் இந்த மூச்சை கவனித்து மூச்சை மிகச்சரியாக உள்விட்டு 6 அங்குலத்திற்குள்ளே நிறுத்தி எடுத்து நிறுத்தி எடுத்து அதை வயப்படுத்தி நாம் தவம் செய்யும் பொழுது நமக்குள்ளே பேராற்றல் சித்திக்கிறது, நம்முடைய ஆயுள் கூடுகிறது. இந்த வயப்படுத்துகிற தன்மை இருக்கிறதே, இந்த சரத்தை, மூச்சினுடைய சரத்தை வயப்படுத்துகிற தன்மை இருக்கிறதே, இதைத்தான் பிராணயோகம் அப்படின்னு நாம் சொல்றோம். இந்த பிராணயோகிகளுக்கு இன்னொரு பெயர் சரவணன். சரத்தை வயப்படுத்தினால் காலத்தை வெல்லலாம். காலத்தை வெல்லலாம்னா என்ன அர்த்தம்? காலனையும் வெல்லலாம். ஆயுள் நமக்குள்ள அதிகரிக்கும் பொழுது யமனுக்கு வேலையே இல்லை நம்மகிட்ட. அதனால அந்த காலத்துல பல முனிவர்கள் 300 ஆண்டுகள் 400 ஆண்டுகள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறார். சரத்தை வயணப்படுத்தின காரணத்தினாலே சரவணன். முருகப்பெருமானும் ஒரு யோகியாக தன்னை இளம்பிராயத்தில் வைத்துக்கொண்டு இதையெல்லாம் சர்வ சாதாரணமா பண்ணி அவன் சரவணனாகவும் விளங்கி இருக்கிறான். ஒரு மனிதன் இறுதியில் சவமாக கூடாது, சிவமாக வேண்டும். அதாவது காற்றை துறந்து அவன் சவமாக கூடாது. இந்த கபாலம் இருக்கு இல்லையா, சகசராரம், இது வழியாக அந்த காற்றை கொண்டு சென்று நிறுத்தி சிவமாக ஆகிவிட வேண்டும். இதுதான் சரவணன் அப்படிங்கிற அந்த பெயர் இருக்கு இல்லையா, இதன் மூலமாக அது நமக்கு உணர்த்துகிற ஒரு பெரிய உண்மை. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு அருணகிரி பாடியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, முருகனுக்கு ஏன் 2 மனைவி அப்படின்னு ஒரு கேள்வி, அதற்கும் அவர் பதில் சொல்லியிருக்கிறார். இன்னும் முருகனை தொட்டு, இந்த சரவணன்கிற பெயரை தொட்டு நுட்பமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய சங்கதிகள் இருக்கின்றன. நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.